வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது பொள்ளாச்சி வீட்டு பாயிண்ட்டு. 250 அடிக்கு மாட்டியிருந்தாங்க. கருப்போஸில் மோட்ரு. மோட்ரு மேலே வரல, மண் பிடிச்சிருந்துச்சி. தண்ணி பார்த்திங்கன்னா 5 அடியிலேயே கிடந்தது. பாருங்க, இப்போ அந்த ராடு விட்டு மோட்டர் ரிலீஸ் பண்ணுறோம். மோட்டரை ரிலீஸ் பண்ணி வெளியில் எடுக்கணும். பாருங்க, இப்போ இந்த ராடு உள்ள மோட்டரை அடிச்சுட்டு கீழே அடிச்சுட்டு மேலே இழுத்து ரிலீஸ் பண்ணுறோம். பாருங்க, ரிலீஸ் பண்ணி அந்த 10 அடி பைப் கழட்டியாச்சு. அந்த நாங்கள் மேலே மாட்டி விட்டுருந்த ஆசீர்வாத் பைப் கழட்டிட்டோம். பார்த்தீங்களா, 5-6 அடிக்கு மேலே வந்துருச்சு மோட்ரு. இனி பார்த்தீங்கன்னா மோட்ரு மேலே இழுக்கிறோம். கருப்போசுங்கிறதுனால கையில் பிடிச்சி தான் இழுக்கணும். 4.5 போரு. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 3 அடியிலேயே கிடக்குது போரில். இப்படி கையில் விட்டு அப்படியே மோந்து தண்ணி மோந்து குடிச்சிக்கலாம். பாருங்கதே, அப்படியே மேலேயே கிடக்குது தண்ணி. பார்த்திங்கன்னா மோட்ரு வந்துடுது. இழுத்தாச்சு பைப்பை, மோட்ரு வந்துடுச்சு. உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்பர் போட்டுடுறோம், கூப்பிடுங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு தர்றோம். நன்றி, வணக்கம்.